முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி பரவலாக பகிரப்பட்டிருந்தது.
அதாவது இந்த ஏழு மாணவர்கள் ஏழு மாணவர்கள் என்றால் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களின் புகைப்படமாகத்தான் அது பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது.
அதே
தற்போதைய அரசாங்கம் இந்த பிரமுகர் வாகன பேரணி வேண்டாம் என தெரிவித்ததாகவும் தற்போது அவர்களே அந்த வாகன பேரணியுடன் பயணிப்பதாக தெரிவித்துதான்.
ஆமாம், அதாவது ராமர் பாலம் கடலுக்கடியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அதே போன்று ராமாயண காலத்தை பறைசாற்றுகின்ற சில சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தான் இந்த காணொலி வந்து. வணக்கம் சுச்சி.
வணக்கம் சரண்யா.
ஆமாம், மலரவுள்ள இந்த புது வருடமானது அனைவருக்கும் மிகவும் அருமையான வருடமாக அமைய வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வதோடு இந்த வருடத்திலும் சில போலியான தகவல்கள் உங்கள் வாயிலாக மற்றவர்களுக்கு பகிரப்படக்கூடும். ஆகவே அது தொடர்பான தகவல்களின் உண்மைத்தன்மையை கண்டறிந்து அந்த தகவல்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இன்றைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். கடந்த வாரத்தை போன்று இந்த வாரமும் சமூக வலைத்தளங்களில் பல போலியான தகவல்கள் சுற்றி பகிரப்பட்டிருந்தது. அதிலும் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விடயம், அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி பரவலாக பகிரப்பட்டிருந்தது.
ஆமாம் சரண்யா, மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நீங்கள் கூறியது போல் பகிரப்பட்டிருந்தது. எனவே இது தொடர்பில் ஆராய்வினை நாம் மேற்கொண்ட போது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகேவை தொடர்பு கொண்டு வினவியிருந்தோம். இதன் போது இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர்
முழங்காலில் அறுவை சிகிச்சைக்காக.
முழங்காலில் ஏற்பட்ட ஒரு அறுவை சிகிச்சை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அனுப்பட்டிருந்ததாகவும் தற்போது அவர் வீட்டில் இருப்பதாகவும் அதற் அவர் வீட்டில் இருப்பது போன்ற ஒரு புகைப்படத்தையும் அவர் எங்களுக்கு அனுப்பியிருந்தார். மேலும் இவர் இது தொடர்பில் நாம் தனியார் வைத்தியசாலை நவலோக வைத்தியசாலையிலும் தொடர்பு கொண்டு வினவியிருந்தோம். அவர்களும் அதனை தெரிவித்திருந்தனர். தற்போது அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கவில்லை என அவர்களும் உறுதி செய்திருந்தனர். எனவே இதற்கமைய நாம் மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படவில்லை. அவர் உடல் நல சிறந்த உடல் நலத்துடன் வீட்டில் இருப்பதாக எங்களுக்கு அறிய கிடைத்தது.
அதே போன்று சுஜி, இந்த கடந்த வாரம் மிகவும் அனைவராலும் பகிரப்பட்டிருந்த ஒரு விடயம், அதே போன்று அனைவரும் அறிந்த ஒரு விடயம், அதாவது ஹோமாகம பகுதியில் பதினைந்து வயது சிறுமியை ஏழு பேர் சேர்ந்து ஏழு வன்புணர்வுக்குட்படுத்திய சம்பவம் தான் பெரிதாக பகிரப்பட்டிருந்தது. எனவே அது தொடர்பான ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டிருந்தது. அதாவது மாணவர்களை கைது செய்து அழைத்து செல்வது போன்ற ஒரு புகைப்படம் வெளியிடப்பட்டிருந்தது.
ஆமாம், செல்வதாக.
இந்த புகைப்படம் தொடர்பான உண்மைத்தன்மையினை நாம் ஆராய்ந்திருந்தோம். அதன்
ஆமாம் ஆமாம் சரண்யா, அந்த புகைப்படத்தை பற்றி முதல்ல கூறும்போது, அதாவது இந்த ஏழு மாணவர்கள் ஏழு மாணவர்கள் என்றால் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களின் புகைப்படமாகத்தான் அது பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது.
அதே போன்று சுஜி, இந்த ஏழு மாணவர்கள் அல்ல, அதாவது ஆறு பேர் மாணவர்கள், ஒருவர் பத்தொன்பது வயது இளைஞர்.
மாணவர்கள் ஒருவர் வந்து இளைஞர். எனவே நாம் இது குறித்து ஆராய்ந்த போது இந்த சம்பவமானது, அதாவது ஹுமாகமையில் இந்த சம்பவம் நடைபெற்றது, அதற்காக ஏழு பேர் ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டது. இது அனை அனைத்தும் உண்மையான சம்பவம். இருப்பினும் அந்த ஏழு பேர் தான் இவர்கள் என தெரிவித்து சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட அந்த புகைப்படமானது ஏஐ தொழில்நுட்பம், அதாவது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒன்று என்பது நமது ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்டது. மற்றும் இந்த சந்தேக நபர்கள் தொடர்பில் நாம் பார்க்கும்போது அதில் அந்த பத்தொன்பது வயதான இளைஞர், நாம் இது தொடர்பில் போலீஸ் ஊடக பிரிவிடமும் தொடர்பு கொண்டு வினவி இருந்தோம்.
ஆமாம்
உண்மையில் இவ்வாறான ஒரு புகைப்படத்தை அதாவது வெளியிட வேண்டுமென்றால் போலீசாரினால் தான் அது வெளியிட வேண்டும். எனவே கேட்டிருந்த போது, அதாவது சட்டப்பிரகாரம் ஒரு சந்தேக நபரின் புக முகத்தை பிரசித்தப்படுத்த முடியாது. எனவே அந்த வகையில் அவர்கள் தெரிவித்திருந்தனர், இது வந்து போலீசாரினால் வழங்கப்படவில்லை எனவும், இது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒன்று எனவும். தற்போது அந்த சந்தேக நபர்கள், அதாவது பத்தொன்பது வயதான இளைஞர் வந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும், ஏனைய ஆறு மாணவர்களும் நன்னடத்தை மையத்திற்கு அனுப்புவதற்கும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. எனவே இதனை எமக்கு போலீஸ் ஊடகப் பிரிவும் உறுதிப்படுத்தி இருந்தது. சம்பவம் உண்மையாக இருந்தாலும் அந்த மாணவர்கள், அதாவது அந்த ஏழு பேர் தான் இவர்கள் என தெரிவிக்கப்பட்டு பகிரப்பட்ட புகைப்படமானது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தப்பட்டு ப பகிரப்பட்ட ஒன்று. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில், அதாவது இவ்வாறான ஒரு செய்தியின் பின்னணியில் இவ்வாறு பகிரப்படும் இந்த போலியான படங்களும் சமூகத்தில் பாரிய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும்.
ஆமாம், செய்தி மாத்திரமல்ல, இப்போ வெளியிடப்படுகின்ற படங்களாக இருக்கலாம், அதே போன்ற காணொளிகளாக இருக்கலாம்.
ஆமாம்
இவை சமூகத்தினரை மேலும் பெரிதும் பாதிப்புக்குள்ளாக்கக்கூடிய விடயங்களாகவும் இருக்கின்றன.
ஆமாம்
ஆகவே இதையும் நாம் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள வேண்டும். அதே போல் சுஜி, இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வாகன பேரணியுடன் செல்வதான ஒரு வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பெரும் பெரிதும் பகிரப்பட்டிருந்தது. எனவே இந்த வீடியோ தொடர்பாகவும் நாம் சிலரிடம் கேட்டறிந்து உண்மையினை ஆராய்ந்திருந்தோம்.
ஆராய்வினை மேற்கொண்டிருந்தோம்.
அதாவது இந்த வீடியோவானது எமக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி,
ஆமாம், கடந்த நான்காம் திகதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு விஜயம் தந்திருந்தார். இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இதன் போது அவருக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு பேரணியின் ஒத்திகையாகவே இந்த காணொளி இருந்தது.
ஆமாம், எந்த ஒரு வெளிநாட்டு பிரஜையோ அல்லது வெளிநாட்டு பிரமுகர்கள், வெளிநாட்டு தலைவர்கள் ஒரு நாட்டிற்கு வருகை தரும்போது அவர்களுக்காக வழங்கப்படுகின்ற இந்த பாதுகாப்புக்கான ஒரு ஒத்திகை இடம்பெறும், ஒரு பயிற்சி நடவடிக்கை இடம்பெறும்.
ம்
அந்த பயிற்சி நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இப்போது சமூக வலைத்தளங்களில் பெரிதும் பகிரப்பட்டு வருகின்றது.
ஆமாம், அது எதோடு போகுதுன்னு பார்க்கும்போது இந்த அதாவது தற்போதைய அரசாங்கம் இந்த பிரமுகர் வாகன பேரணி வேண்டாம் என தெரிவித்ததாகவும், தற்போது அவர்களே அந்த வாகன பேரணியுடன் பயணிப்பதாக தெரிவித்துதான் இந்த கடந்த அதாவது இரண்டாம் திகதியிலிருந்து தான் இது மேற்கொள்ளப்பட்டது.
ஆமாம்
எனவே நாம் இது தொடர்பில் அந்த காணொலியை பார்க்கும்போது அது பாராளுமன்ற வளாக வீதியில் செல்வது போன்று இருந்தது.
ஆமாம், அப்பேகம வளாகத்திற்கு அருகில் தான் பாராளுமன்றம் காணப்படுகிறது.
ஆமாம்
அந்த வீதியில் தான் இந்த பேரணி செல்வது போன்று காணப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
அது
நம்ம இது தொடர்பில் பாராளுமன்ற போலீசில் வினவிய போதும் அவர்கள் தெரிவித்திருந்தனர், நுகேகொட போலீசாரினால் மேற்பார்வையின் கீழ் நடத்தப்பட்ட இந்த வாகன பாதுகாப்பு ஒத்திகையின் போது எடுக்கப்பட்ட காணொலியை இவ்வாறு தவறாக பகிரப்படுவதாக அவர்கள் தெரிவித்திருந்தனர்.
போலீஸ் நிலையம்.
எனவே இது தொடர்பில் நாம் முழுமையான ஆய்வின் அடிப்படையில் இது ஜனாதிபதியினுடைய பிரமுகர் பாதுகாப்பு வாகன பேரணி அல்ல, இது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வ மோடியின் வருகையை முன்னிட்டு இடம்பெற்ற பாதுகாப்பு ஒத்திகையின் போது எடுக்கப்பட்ட காணொளி என்பது உறுதி செய்யப்பட்டிருந்தது.
அதே போன்று சுஜி, தற்போது சமூக வலைதளங்களில், அதாவது ஃபேஸ்புக்காக இருக்கலாம், யூடியூப் ஆகிய அனைத்து தளங்களிலுமே வெளிவருகின்ற ஒரு தகவல் தான், அதாவது வேலை நிமித்தமாக வெளியிடப்படும் போஸ்ட் என்ன
ஆமாம், ஒரு ஒரு குறிப்பிட்ட ஹவர்க்குள் நீங்கள், அதாவது குறிப்பிட்ட மணித்தியாலங்களுக்குள் நீங்கள் வேலை செய்தால் பெரும் பெரும் பணத்தை சம்பாதிக்கலாம், வீட்டிலிருந்தே அந்த பணத்தை சம்பாதிக்கலாம்.
தொகையான பணத்தை சம்பாதிக்க முடியும் என்று.
அது மட்டுமல்ல சரண்யா, அது எவ்வாறு பகிரப்படுகிறது என்றால் பிரபல வர்த்தக நாமங்கள் மாத்திரமல்ல, அரச வங்கிகளின் பெயர்களிலும் இது தற்போது பகிரப்படுகின்றது.
ஆமாம்,
இது தொடர்பில் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் நாம் இது குறித்து ஆய்வினை மேற்கொள்ளும் போது இலங்கை வங்கி மற்றும் கீழ் சுப்பா ஆகிய நாமங்களை பயன்படுத்தி ஆன்லைன் மூலம் வேலைகளை வீட்டிலிருந்து செய்யலாம் எனவே அது பகிரப்படுகின்றது.
இலங்கை வங்கி என்பது ஒரு அரசாங்க வங்கி. அரசாங்க வங்கியில் இது போன்ற ஆன்லைன் மூலமாக ஜாப் செய்யும் போது இவ்வளவு பெரிய தொகை கிடைக்கும் என்றால் யாருமே அதை விட மாட்டார்கள்.
ம்
ஆகவே இது தொடர்பான உண்மைத்தன்மையினையும் நாம் கண்டறிந்திருந்தோம்.
ஆராய்ந்திருந்தோம். ஆமாம், இது தொடர்பில் நாம் கீல்ஸ் நிறுவனத்திடம் வினவியிருந்த போது அவர்களும் அவ்வாறான இந்த வேலைவாய்ப்புகளும் வழங்கப்படவில்லை என தெரிவித்திருந்தனர். அதே போன்று இலங்கை வங்கியும் எமக்கு அதனையே தெரிவித்திருந்தனர். இவர்களின் உத்தியோகபூர்வ பக்கங்களிலும் இது தொடர்பான அறிவித்தல்கள் விடுக்கப்பட்டிருந்தது. மக்கள் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றோம், மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். அதாவது உங்களின் தரவுகள் த தங்கத்தை விட பெருமதி மிக்கவை, எனவே அவற்றை பாதுகாத்து வைத்திருக்க வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகள் மேற்கொள்ள, அதாவது இவ்வாறான ஒரு இணைப்பை, அதாவது லிங்க் ஒன்றை வழங்கி அதை கிளிக் செய்து அதிலுள்ள படிவங்களை நிரப்புவதன் மூலம் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அவற்றின் மூலம் உங்கள் தனிப்பட்ட தரவுகள் திருடப்படுகின்ற ஒரு விடயமே இடம்பெறுகின்றது. அதனை கிளிக் செய்து உங்களுடைய தனிப்பட்ட தரவுகளை ஒருபோதும் அதில் பதிவு செய்யாதீர்கள் என்பதனையும் நாங்கள் இதனூடாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதே போன்று சுஜி, இந்த ராமர் பாலம் ராமர் பாலம் தொடர்பில் பல தகவல்கள் பல காலங்களில் வெளிவந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போன்று தற்போது ஒரு காணொலி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது ராமர் பாலம் கடலுக்கடியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அதே போன்று ராமாயண காலத்தை பறைசாற்றுகின்ற சில சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தான் இந்த காணொலி வந்து வெளியாகி இருந்தது.
பகிரப்படுகிறது. அதாவது அந்த காணொலியை பார்த்தால் சுழியோடிகள், அதாவது ஸ்கூபா டைவர்ஸ்னு சொல்லுவாங்க, இவர்கள் கடலுக்கடியில் சென்று அந்த ராமர் பாலத்தில் நடப்பது போன்றும் அங்கு ஹனுமானின் சிலை மற்றும் பெரிய கோயில்களின் எச்சங்கள் இருப்பது போன்றும் அந்த அதாவது அந்த காணொளி வடிவமைக்கப்பட்டிருந்தது. பலர் இதனை உண்மை என நம்பி பகிர்ந்திருந்தனர், கமெண்ட் செய்திருந்தனர்.
அதே போன்று சுஜி, அதில் கூறியிருந்தார்கள் இந்த காணொலியில் இந்து மதம் இல்லை என்று நினைப்பவர்களும் அதே போன்று அதன் சான்று என்ற அடிப்படையில்
அவர்களுக்கு ஒரு சான்று என்ற அடிப்படையிலே அது பகிரப்பட்டிருந்தது. ஆனால் இது தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது ஜே பிரிண்ட் என்ற ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இது உண்மையாக இந்த காணொளி தொடர்பில் பகிர்ந்திருந்தார்கள். அதாவது இது ஏஐயில் தொழில் ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ஒன்று என்றும், இது சில அதாவது சில ஆச்சரிய கல்வி நோக்கம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையில் மாத்திரமே இது உருவாக்கப்பட்டதாகவும் வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அல்ல என பகிர்ந்திருந்தனர்.
கல்வி நோக்கங்களுக்காக
இருப்பினும் அதனை சிலர் தவறுதலான புரிதலுடன் ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருந்தனர். மேலும் நாம் இதனை அந்த நாங்கள் முதலிலிருந்து கூறிக்கொண்டு வர ஒரு விடயம்தான் ஏஐ டிடெக்டிவ் டூல்ஸ். இந்த டூல்ஸை பயன்படுத்தி உங்களுக்கும் இது தொடர்பில் ஆராய்ந்து கொள்ள முடியும். நாங்கள் அதிலும் ஆராய்ந்த போது இது ஒரு ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட காணொளி என்பது கண்டறியப்பட்டது. ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையத்தினால் கடந்த வருடம் விண்வெளி, அதாவது செயற்கைக்கோளிலிருந்து எடுக்கப்பட்ட ரம்யமான, அதாவது ராமர் பாலத்தின் காட்சி என தெரிவித்த ஒரு படத்தை வெளியிட்டிருந்தனர்.
ஒரு அதாவது இலங்கைக்கு தலைமன்னாருக்கும் தமிழ்நாட்டின் தனுஷ்கோடுக்கும் இடையிலான ஒரு பால் புகைப்படம் எடுத்து அனுப்பியிருந்தனர்.
இடையில் உள்ள அந்த பகுதியை எடுத்திருந்தனர். அத அந்த புகைப்படமானது அந்த அந்த ராமர் பாலம் என்று கூறப்படும் அந்த இடத்தின் புகைப்படமே தவிர அந்த புகைப்படத்திலும் அந்த எச்சங்கள் எதுவும் அங்கு காட்டப்பட்டிருக்கவில்லை.
எனினும் அவர்கள் கூறியிருந்த விடயம் ஆதி காலத்தில் ஒரு பாலம் ஒன்று காணப்பட்டிருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக இடம்பெற்ற புயல் ஆகியவற்றினால் அந்த பாலம் அழிந்து காணப்படுவதான ஒரு தகவல் வந்து எம்மால் காணக்கூடியதாக இருந்தது.
அவ்வாறான உத்தியோகபூர்வ அறிக்கைகள் இல்லாவிட்டாலும் அந்த ராமர் பாலத்தின் புகைப்படம் என்ற ஒன்று அந்த செயற்கைக்கோள் புகைப்படம் வெளியிடப்பட்டிருந்தது கடந்த வருடத்தில். அதனோடு ஒப்பிட்டு இன்னும் ஒரு காணொளி பகிரப்பட்டது. இதே மாதிரி சரண்யா, கடலுக்கடியில் ஆகாய விமானம், அதாவது மயில் வடிவ ஆகாய விமானம் ஒன்று கண்டு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டு பகிரப்பட்டிருந்தது.
மயில் வடிவ
இதில் பலர் கமெண்ட் செய்திருந்தனர். ராவணனின் விமானம் என்றெல்லாம் கமெண்ட் செய்திருந்தனர்.
விமானம் என்று
இதனை பார்த்தவுடன், அதாவது இது தொடர்பில் நாங்கள் கூகுள் ரிவர்ஸ் இமேஜில் ஆராய்ந்த போது, உட்படுத்தி ஆராய்ந்த போது சரண்யா, இது இதே போன்று வெவ்வேறு விதமான, அதாவது சுறாக்களின் சுறாக்கள் போன்ற வடிவத்திலான விமானங்களின் புகைப்படங்கள், கடற்கடியில் இருப்பது போன்ற புகைப்படங்களும் பகிரப்பட்டிருந்தது.
விமானங்கள்
எனவே இதனையும் நாங்கள் ஆராய்ந்த போது இதுவும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி எடுக்கப்பட்ட ஒன்று. இந்த தகவல்களில் எவ்வாறு பகிரப்பட்டிருந்தது என்றால் பெயர் குறிப்பிடப்படாத ஒரு ஆய்வாளர் அந்த இடத்திலேயே இதன் போலித்தன்மை வெளிப்படுகிறது.
தன்மை அறிந்து கொள்ள முடியும்.
நான் உண்மையில் இவ்வாறான ஒரு ஆகாய விமானம் கடலுக்கடியில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் அது ஒரு பெரிய செய்தியாக இருக்கும். அந்த ஆய்வாளரின் பெயர் பிரபல்யமாகி இருக்கும். இந்த புகைப்படத்தை பார்த்தவுடன் உங்களுக்கும் விளங்கி இருக்கும் இது ஒரு எடிட் செய்யப்பட்டது ஒன்று என்று. இருந்தாலும் நாங்கள் எப்பொழுதும் கூறுவது போல இந்த சமூக ஊடகம் என்பது அனைவரும் பயன்படுத்தும் ஒன்று, தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் மாத்திரம் பயன்படுத்துவது ஒன்று அல்ல. எனவே ஏமாறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் என சரண்யா.
இது போன்ற விடயங்களை மக்கள் உடனடியாக நம்புவதற்கு காரணம் சுஜி, இந்த இமோஷன்ஸ், அதாவது உணர்ச்சிகள்.
ம் ஆமாம்
உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டு உடனடியாக இது போன்ற விடயங்கள், அதாவது மதம் சார்ந்த விடயங்களாக இருக்கலாம்.
ஆமாம்
இந்த ஏஐ டிடெக்டிவ் டூலை பயன்படுத்தி நீங்கள் கூட இது போன்ற விடயங்களை அறிந்து கொள்ள முடியும்.
ஆராய்ந்து கொள்ளலாம்.
ஆகவே இமோஷன்ஸ், அதாவது உணர்ச்சிகளுக்கு கட்டுப்படாமல் ஒரு நிமிடம் இருந்து சிந்தித்து அதன் பிறகு இது தொடர்பாக விடயங்களை அடுத்தவர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள் என நான் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாம், தெரிவித்துக்கிறேன். அதே போன்று சில விடயங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியாத, ஆராயப்பட முடியாத விடயங்கள் இருப்பின் அது தொடர்பில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எங்களுடன் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய கிளைம்ஸ், அதாவது உங்களுடைய சந்தேகங்களை எங்களுக்கு உட்படுத்தலாம். நாங்கள் அது தொடர்பில் ஆய்வுகளை செய்ய காத்திருக்கின்றோம். நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு நீங்கள் இது தொடர்பில் ஏதேனும் கிளைம்ஸ் இருக்கும் பட்சத்தில் எங்களுக்கு அறிய தரலாம். அதுபோன்று எங்களுடைய Fact Crescendo Sri Lanka என்ற என்ற இணையதளத்திற்கு செல்லும் பட்சத்தில் நாங்கள் மேற்கொண்ட உண்மை சரிபார்ப்பு ஆய்வறிக்கைகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். என்ன சரண்யா?
ஆமாம் சுஜி, இது தொடர்பான குறுகிய மற்றும் தெளிவான வீடியோக்களும் அதே போன்று ஆய்வறிக்கைகளும் காணப்படுகின்றன. ஆகவே இவற்றையும் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அதே போன்று எமது வாட்ஸ்அப் சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ செய்து வைத்துக் கொண்டால் இது தொடர்பான விடயங்கள், அதாவது சமூக ஊடகங்களில் வெளியாகின்ற போலியான தகவல்களின் உண்மைத்தன்மையை க நாங்கள் ஆராய்ந்து இது தொடர்பான விடயங்களை வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். ஆகவே சுஜி,
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம்.
சந்திப்போம்.